மேகாலயாவில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பாட் இது. இது வந்து மப்லாங் sacredforest அப்படின்னு சொல்றாங்க. காசி ட்ரைபல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைபல்ஸ் இருக்காங்க இந்த மேகாலயாவில். அந்த காசி ட்ரைபல்ஸுடைய கொரோனேஷன், அதாவது இப்போ ராஜா ராணி அவங்கெல்லாம் வந்து பதவி ஏற்கக்கூடிய அந்த முக்கியமான நிகழ்வு, அதே மாதிரி முக்கியமான சாக்ரிஃபைசஸ் எல்லாமே அந்த ஃபாரஸ்ட் பாருங்க, அது வந்து ஒரு ப்ரொடெக்டட் ஃபாரஸ்ட்டு. அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வந்து நிகழுமா. ஸோ அது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே லபாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளை வச்சு வழிபடுறாங்க. அந்த லபாசா கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோனோலித்ஸ், பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மோனோலித்ஸை எழுப்பி அந்த பாறைகளை வந்து வணங்கக்கூடிய வழக்கம் வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ இந்த கடவுளின் பேரால ஒரு காடே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டப்படாமல் இருக்கிறது உண்மையாகவே பாராட்டுக்குரியது. இதுல இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கல் ஆகட்டும், மண் ஆகட்டும், சின்ன செடியாகட்டும், எதையுமே இந்த காட்டுக்குள்ள இருந்து நம்ம எடுத்துட்டு போகக்கூடாதான். அது வந்து இந்த மக்களுடைய நம்பிக்கை. ஏன்னா அது வந்து அவர்களுடைய புனிதமான இடமா அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இது வந்து மக்களுடைய நம்பிக்கையா இருக்கிறதுனால எந்த ஒரு பொருளையும் இங்கேருந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அதாவது எல்லா மதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஆனால் அந்த அவங்களுடைய லோக்கல் டெய்டிஸ் அந்த ஒவ்வொரு ரீஜனுக்கும் இந்தியாவில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு வழிபாட்டு முறைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த வழிபாட்டு முறையில் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக நான் பார்க்குறேன்.
இந்த.